உயிர் இருக்கிறது. இன்றைக்கு உயிரை பற்றி ஆராய்ச்சி ரொம்ப பெரிய ஆராய்ச்சி. சில விஷயங்கள்ல ரொம்ப உலகம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கு, எனக்கு தேவை கண்டுபிடிச்சிடணும்னு. அதுல ஒரு செய்தி என்னன்னா உயிரை பற்றிய ஆராய்ச்சி என்ன, அது எப்படி, எங்க இருக்கிறது, என்ன வடிவத்தில் இருக்கிறது, எங்கிருந்து வருகிறது, எப்படி போகிறது. ஒவ்வொரு நாடும் இதற்காக பல கோடிகளை செலவழிக்கிறது. நம்ம நாடு முதல்ல கண்டுபிடிச்சிடணுமா, இது வரைக்கும் வேற எவனும் கண்டுபிடிக்கல. முதல் ஆளா நம்மள தான் கண்டுபிடிக்கணும். அணு ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது எப்படி உலகம் போட்டி போட்டு பெருமை அடித்ததோ நம்ம தான் முதல்ல கண்டுபிடிச்சோம். சரி, நீ கண்டுபிடிச்சாலும் நாங்களும் சைடில் இன்னொன்று கண்டுபிடிச்சிட்டோம்னு அடுத்த ஒருத்தன் அடுத்த ஒருத்தன் அடுத்த ஒருத்தவனு அணு ஆயுதத்தில் போட்டி போட்டு போட்டி போட்டு உலக நாடுகள் எப்படி கண்டுபிடித்ததோ அதுபோல உயிர் விஷயத்திலே உலக நாடுகள் இன்றைக்கு விஞ்ஞானிகளை ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது. அதை பற்றிய உண்மைகளை கண்டறிந்து உலகத்திலே முதலிலே தாருங்கள், உலகத்திற்கு சொல்லி அந்த பெருமையை, அந்த புகழை, அந்த வரலாற்று பாராட்டை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று உலக நாடுகள் எல்லாம் போட்டி போடுகிறது உயிரை குறித்த ஆராய்ச்சியிலே. எவ்வளவு நாள் ஆராய்ச்சி? இன்றைக்கா, நேற்றா, 100 ஆண்டுகளா, 200 ஆண்டுகளா? பல நூறு ஆண்டுகளாக இந்த ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. வரலாற்று பக்கங்களை படித்து பார்த்தால் இந்த ஆராய்ச்சிக்கு நீண்ட நெடிய காலம் இருக்கிறது. இன்றைக்கும் ஆராய்ச்சி செய்கிறார்கள், நாளைக்கும் ஆராய்ச்சி செய்வார்களா? செய்வார்கள். இன்னும் பல நூறு ஆண்டுகள் செய்யத்தான் போகிறார்கள். செய்து என்ன கண்டுபிடிப்பார்கள்? நல்லா இருக்கிறவன் ஆஸ்பத்திரிக்கு போய் டெஸ்ட் எடுத்துட்டு ஃபுல் பாடி செக்கப் 7500 ரூபா பில்லு. நல்லா தான் இருந்தான், ஒரு பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் அப்படின்ட்டு போனான். 7500 ரூபா பில்லை கொடுத்தாச்சு. ரத்த டெஸ்ட் எடுத்துட்டாங்க, இசிஜி எடுத்தாச்சு, ட்ரெட்மில்ல ஓட சொல்லியாச்சு, என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் கடைசியில் டாக்டர் கூப்பிட்டு ஃபைனலாக டாக்டர் ஒப்பீனியன் அப்படின்னு போய் அவர் முன்னாடி உட்காந்தாச்சு. ஆல்ரெடி பெர்ஃபெக்ட். நான் ஆல்ரெடி பெர்ஃபெக்ட் தானடா, எனக்கு என்ன ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, நல்லா தானே இருந்தேன். இந்த ஆல்ரெடி பெர்ஃபெக்ட்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரிஞ்ச இந்த உண்மையை சொல்றதுக்கு 7500 ரூபா பில்லு, 10,000 ரூபா பில்லு. அதே மாதிரி இந்த உயிரை பற்றி ஆராய்ச்சி நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும், நடந்து கொண்டே இருக்கும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எத்தனை ஆண்டுகளானாலும், எத்தனை யுகங்கள் கடந்தாலும், எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் விற்பனர்கள் அதிலே தங்களுடைய நேரத்தை செலவழித்து மூழ்கி மூழ்கி முத்தெடுத்தாலும் இந்த உயிரை பற்றிய இன்றைக்கு என்ன அறிவு இருக்கிறதோ அதை தாண்டிய ஒரு விஷயத்தை உயிர் குறித்த செய்திகளை கண்டுபிடிப்பார்களா என்றால் கியாமத்து நாள் வரை அவர்கள் கண்டுபிடிக்க மாட்டார்கள். இது நாம் சொல்லுகிற செய்தி அல்ல, குர்ஆன் சொல்லுகிற உத்தரவாதம். உயிர் என்ன? உயிர் ஆமா, மனுஷன் உயிர், ஆடு மாடு உயிர், மரம் செடி கொடி உயிர். ஏன் உயிர்? இயங்குது, வளருது, ஓடுது, பார்க்குது, சிரிக்குது, திங்குது, மலஜலம் கழிக்குது, இனப்பெருக்கம் செய்யுது. உயிர் முடிஞ்சு போச்சு. அது எங்க இருக்குது?
எப்படி இருக்குது? ஒன்றும் தெரியல. உடம்புல உயிர் இருக்கா? உயிர் இருக்கு. எப்படி? நான் பேசுறேன்ல, உயிரோடு இருக்க போய் தான் பேசுறேன். உங்களுக்கு இருக்கா? இருக்குது. எப்படி? உயிரோடு இருக்க போய் தானே உட்காந்து கேட்குறியே. ஆ ஓகே, உயிர் இருக்கு. உயிர் போயிட்டு எங்க போச்சு? எப்படி போச்சு? எங்க இருந்து போச்சு? வாயடி போச்சா? போகும்போது பிடிச்சியா? காலில் இருந்து போச்சா? தலையிலிருந்து போச்சா? கண்ணில் இருந்து போச்சா? எங்க இருந்து போச்சு? எப்படி போச்சு? அது என்ன வடிவத்தில் இருந்துச்சு? அது யாருக்கு தெரியும்? போச்சு. என்னமோ இருந்துச்சு, என்னமோ போச்சு. என்னமோ இருந்துச்சு, என்னமோ போச்சு. அதுக்கு நம்ம பேர் வச்சுக்கிட்டோம் உயிர்னு சொல்லி. ஆனா என்ன போச்சு, எப்படி போச்சு, என்ன வடிவத்தில் அது இருந்துச்சு, ஒன்றும் தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் தெரியவில்லை, நாளைக்கும் இதை தாண்டி ஏதும் மனுஷனுக்கு தெரிய போவதும் இல்லை. எப்படி அதை சொல்றோம்? திருக்குர்ஆன் சொல்லுகிறது, வயசலூனக அனிர் ரூஹ், நபியே உம்மிடத்திலே உயிரை பற்றி கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், அர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது உயிர் என்பது என் இறைவனின் கட்டளையின்படி உள்ளது என்று சொல்லுங்கள். இறைவனின் கட்டளை போனா உயிர் உள்ள வந்துருச்சு, வந்துருன்னா உயிர் வெளியே போயிடுச்சு. எப்படி உள்ள போச்சு? அல்லாஹ் சொன்னா போச்சு. எப்படி வெளியே போச்சு? அல்லாஹ் போச்சுன்னா போயிடுச்சு. எங்க இருந்துச்சு? கழுத்துலையா? தெரியலையே. கழுத்து அறுத்தான் செத்துட்டாங்கிறான். இன்னொருத்தர் கழுத்து அறுத்தான் தையல் போட்டு காப்பாத்திட்டோங்கிறான். சரி, கழுத்துல உயிர் இருந்துச்சுன்னா இவன் செத்த மாதிரி அவன் செத்து இருக்கணும், ஏன் போச்சாவல? அந்த உயிர் கழுத்துல இருந்து வயிற்றுக்கு போயிடுச்சா? அப்போ அறுக்கும்போது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒமா ஊத்தி துமினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் குறைவாகவே அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். சில விஷயத்தை ரொம்ப நீ போட்டு ஆராய்ச்சி பண்ணப்ப அவ்வளவுதான், இந்த அறிவு தான். 17வது அத்தியாயம் 85வது வசனத்திலே குர்ஆன் சொல்லுகிறது, இது நாளைக்கு உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை. ஒரு கட்டம் வரும். எப்படி இந்த விஞ்ஞான விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து முட்டி மோதி கடைசியில் வேற வழி இல்லை, இதை தவிர வேற தீர்வு இல்லைன்னு சொல்லி குர்ஆனின் பக்கம் ஓடி வந்தார்களோ, அதுபோல உழைச்சி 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 ஒரு கட்டத்தில் களைச்சி போனதுக்கு பிறகு எத்தனை வருஷம் செலவழிச்சிட்டோம், எத்தனை கோடியை செலவழிச்சிட்டோம், எத்தனை பேருடைய ஆயுளை செலவழிச்சிட்டோம், ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு கடைசியில குர்ஆன் எடுத்து வைத்தாம். குர்ஆன் சொல்வது உண்மைதான், உயிர் விஷயத்திலே மனிதனுக்கு குறைவாகவே அறிவு இருக்கிறது, அதை தாண்டி அதிலே அவன் கற்றுக்கொள்கின்ற செய்திகள் எதுவும் அவனுக்கு தெரியாது என்கிற முடிவை நோக்கித்தான் உலகம் வர இருக்கிறது.